ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஆகஸ்ட் மாதத்துக்கான பட்ஜெட் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். அது வந்து நம்ம எப்படிலாம் ச வாங்கியிருக்கோம் மளிகை பொருட்கள்லாம் அப்படிலாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ வந்து என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னுடைய ஆகஸ்ட் மாதத்துக்கான வரவு செலவு நோட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாதம் அன்னன்னைக்கு டேட் டேட் போட்டு போட்டு அன்னன்னைக்கு நம்ம என்ன செலவுலாம் பண்ணினேன் அப்படிங்கிறத வந்து நான் அப்படியே வந்து நான் எழுதி வச்சுக்குவேன். ஓகேங்களா? அப்படி எழுதி வைக்கிறனால என்ன பெனிஃபிட் கிடைக்கிது நம்மளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு மாதத்துக்கு இவ்வளோ செலவாகுது, இன்னொரு மாதத்துக்கு இவ்வளோ செலவாகுது அப்படின்னா நம்ம வந்து பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் வந்து எனக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா அந்தமாரி நம்மளுக்கு வந்து சம்திங் நம்மளுக்கு வந்து செலவாயிருக்கு. ஸோ ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து இந்தமாரி நோட் போட்டு நம்ம எழுதுறதுனால நம்மளுக்கு வந்து சரி ஓகே இந்த மாதம் இவ்வளோ வந்திருக்கு, அடுத்த மாதம் இதுலேருந்து நம்ம எவ்வளோ குறைக்கணும் அப்படிங்கிறத நான் பார்ப்பேன். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து இந்த மாதத்துல வந்து நான் சிலிண்டர் வாங்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு மந்த்து நான் அந்த சிலிண்டர் வாங்க மாட்டேன். ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் அந்தமாரி நம்ம சிலிண்டர் வாங்குறதுனால ஸோ ஒரு சில மாதத்துல வந்து நம்மளுக்கு வந்து காசு நமக்கு கொஞ்சம் கம்மியாகும். இப்போ ஒரு மாதம் வந்து எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேன் எடுத்து ஒரு டின்னு, அது பதினஞ்சு லிட்ரு இருக்கும். அந்த ஒரு டின்னை எடுத்து நானும் என்னோடய சிஸ்டர் வந்து ஆளுக்கு பாதி பாதியாக எடுத்துக்குவோம். ஓகேங்களா? அது வந்து ஒரு டின்னு வந்து ஏழரை லிட்ரு, அதாவது சாரி பதினஞ்சு லிட்டரில் வந்து ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்குவோம். ஒரு ஆளுக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு நான் ஒரு டின்னு எடுக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஹோல்சேல் கடையாக பார்த்தது மாரி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு காசும் கம்மி, லிட்ரு கணக்கு வந்து இது மொத்தமாக எடுக்கிறனால லிட்ரு கணக்கு வந்து கம்மியாக வரும். இப்போ வந்து தனித்தனியாக நம்ம எடுத்திங்கன்னா இப்போ ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு இதுமாரி நம்ம வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. நான் வந்து இதுமாரி வாங்கினாலும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கம்மி ரேட் தான் கிடைக்கிது. ஓகேங்களா? இது வந்து ஆகஸ்ட் மாதத்துக்கான வரவு செலவு நோட்டு. இன்னும் பாதி இருக்குது, இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குங்க இல்லைங்களா? இன்னும் பத்து நாள் செலவு இருக்குது. அது ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம கடைசியாக டோட்டலாக இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு நான் எழுதிருவேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து செப்டம்பர் மாதத்துக்கான பில்லை தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பத்து நாள் இருக்குது. இன்னும் பத்து நாள் இருக்கும்போதே நம்ம எப்படி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பீங்க நிறைய பேர். இதில் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துலேருந்து இருபது தேதிக்கு மேலேயே நம்ம மளிகை ஜாமான் என்னென்ன நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு நான் நோட் பண்ணுவேன். நோட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எழுதிக்குவேன். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த மாதத்துல வந்து காப்பி தூளை எனக்கு வந்து வாங்கணும். ஓகேங்களா? செப்டம்பர் மாதத்துல வந்து வாங்கணும். இப்போ அக்டோபர் மாதத்துக்கு சாரி ஆகஸ்ட் மாதத்துக்கு மட்டும் தான் இப்போ இருக்குது எனக்கு. அடுத்த மாதத்துக்கு வந்து காப்பி தூள் நம்ம வாங்கணும். அது வந்து ஒரு பாக்கெட்டு இல்லைன்னா ஒரு ரூபாய் ஒரு பாக்கெட்டாக வாங்கினா எனக்கு வந்து கட்டி விழுந்துடுது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு பாக்கெட்டாக வாங்கினா எனக்கு ரெண்டு மாதம் தாராளமாக வருது.
ஸோ நான் காஃபிலாம் குடிக்க மாட்டேன், என்னுடைய மாமியாருக்கு அவங்களுக்கு வச்சு கொடுப்பேன். ஸோ ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் கிட்டத்தட்ட வந்துடுது, ஓகேங்களா. அதனால் இப்போ நெக்ஸ்ட்டு மந்த்லேருந்து நான் என்னென்ன எப்படி வாங்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபா பாக்கெட் இருக்குங்களா, அது ஒரு சரமாக நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா கட்டி விழுவாமல் இருக்கணுங்களா, அதனால் கட்டி இப்போ வந்து எனக்கு காப்பி தூளே கட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ இதை விட்டுட்டு நமக்கு ஒரு சரமாக வாங்கினா நம்மளுக்கு வந்து லாபமும் கூட, நம்மளுக்கு வந்து அப்போக்கப்போ ஒரு பாக்கெட்டு நம்ம பிரித்து கொட்டிக்கிட்டால் போதுமானது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா துணி சோப்பு வந்து பெரிய சோப்பாக நம்ம வந்து போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாலு சோப்பு போட்டிருக்கேன். நான் வந்து தரணி பிராண்டாக தான் யூஸ் பண்ணுவேன், ஓகேங்களா. துணி சோப்பு நாலு போதுமா அப்படின்னு கேட்காதீங்க. நான் வந்து துணி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கிட்டு து சோப்பால் தேய்ச்சிங்கன்னா சீக்கிரமாக அழுக்கு போயிடும், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மெடிமிக்ஸ் சோப்பு நான் வந்து குளியல் சோப்பு போட்டிருக்கேன். இது வந்து மூணு சோப்பு நம்ம போட்டிருக்கோம், போதுமானது. மூணு சோப்பு வந்து ஒரு மாதத்துக்கு போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து அரை கிலோ நான் போட்டிருக்கேன், ஓகேங்களா. மீன் மேக்கரும் கால் கிலோ போட்டிருக்கேன், கால் கிலோ போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதத்தில் வந்து மீல் மேக்கர் வாங்கினது வந்து கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால் கால் கிலோ வாங்கினா போதுமானது. பாத்திர சோப்பு வந்து நாலு இது சின்ன சோப்பாக வாங்கியிருக்கேன். சின்ன சோப்பாக வாங்கினீங்கன்னா நமக்கு கொஞ்சம் லாபமும். கார்த்திகை சீயக்காய் வந்து ஒரு சரம், கார்த்திகை சீயக்காய்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சரமாக தான் நான் வாங்கிக்குவேன். இது வந்து ஒரு போன மாதம் நான் வாங்கலை, அது முந்தின மாதம் தான் நான் வாங்கினேன். ஸோ ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் வாங்கினா நம்மளுக்கு போதுமானது. தோல் உளுத்தம் பருப்பு நான் வந்து போன மாதம் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு வாங்கியிருப்பேன், உளுத்தம் பருப்பு நான் வாங்க கிடையாது. ஸோ இந்த மாதம் வந்து உளுத்தம் பருப்பு வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சி இப்போ ரெண்டு கிலோ உளுத்தம் பருப்பு வந்து போட்டேன். அரிசி வந்து ஒரு சிப்பம், எப்பயுமே ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு வந்து அரிசி வந்து ஒரு சிப்பம் நமக்கு எடுக்கிற மாதிரி தான் வரும். உப்பு வந்து ஒரு பாக்கெட்டு, போன மாதம் வாங்கினதுல வந்து உப்பு வந்து ஒரு பாக்கெட்டு இருக்குது. ஸோ இன்னொரு பாக்கெட் நம்ம வந்து வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு கல்லுப்பு தான், கல்லுப்பு ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன், ஓகேங்களா. இது நான் இவ்வளோ நான் எழுதியிருக்கேன். இன்னும் வந்து குறை நாளில் வந்து நம்மளுக்கு என்னென்னலாம் பொருட்கள் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு அந்த பொருளை நம்ம எழுதி வச்சுட்டு நம்ம ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மந்த்து வந்து நம்ம உட்காந்து இது இதெல்லாம் வேணும் அது வேணும்ன்ட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டு நம்ம எழுதுறதோட அப்பைக்கு அப்போ நம்மளுக்கு வந்து என்னென்ன லா ஞாபகத்துக்கு வருது, நம்ம கை யூஸ் பண்ணும்போது அந்த பொருள் இல்லையா அப்போனா அப்போ அதுவும் டக்குன்னு எழுதி வச்சுக்கணும். இந்த இது இப்போ நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பொருளுமே நம்ம மிஸ் மிஸ்டேக் பண்ண மாட்டோம். இல்லாத பொருளை தான் வாங்குவோம், இருக்கிற பொருளை வந்து அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஸோ நான் வந்து இப்படி தான் நான் வந்து பட்ஜெட் போட்டு வாங்குவேன். நீங்கள் நீங்கள் எப்படி பட்ஜெட் போட்டு வாங்குறீங்க அப்படிங்கிறது வந்து நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.